இந்த காணொலியில ஒரு சில முக்கியமான விடயங்களை பத்தி நாங்க பார்க்க போகின்றோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முதல், புது வருடம் பிறந்திருக்கின்றது. நேற்றைய தினம் நான் எந்த ஒரு காணொலிகளுமே ஒரு சில காரணங்களால வெளியிட முடியாமல் இருந்தது. அதனால உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம் தெரிவிக்க முடியாமல் இருந்தது. ஆகவே இந்த காணொலியில உங்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பவர்கள், என்னுடைய சேனல் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் என்னுடைய நலன் விரும்பிகளோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாகவும் நாங்கள் இன்றைக்கான செய்திகளை பார்க்கலாம். அதுல இன்றைக்கு மூன்று செய்திகள் நான் உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிகிச்சைக்காக பிரான்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்த ஒரு பெண்மணி ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார். அவர் உயிரிழந்ததற்கான காரணத்தை கேட்கின்ற பொழுது மறுபடியும் முதல்ல இருந்தா என்கின்ற மாதிரியாகத்தான் எண்ண தோன்றுகின்றது. அப்படி ஒரு விடயம் தான் நடந்திருக்கின்றது. என்ன விடயம் என்றதை நாங்கள் இந்த காணொலியிலேயே விரிவாக பார்க்கலாம். அதனையும் விட இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூட நம்பிக்கைகள் என்பது வந்து இருக்கின்றன, பரவலாக நிறைய இடங்கள்ல இருக்கின்றன. ஆனால் அதனை படித்தவர்களும் பின்பற்றுகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, அப்படியான செய்திகளை கேள்வி கேள்விப்படுகின்ற பொழுது நிச்சயமாக ஏன் இன்னமும் இப்படி இருக்கின்றார்கள் என்கின்ற கேள்விதான் கேட்க தோன்றுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு ஆசிரியர் ஒருவர் இந்த மூட நம்பிக்கை காரணமாக உயிரிழந்திருக்கிறதாக செய்திகள் வந்து வெளியாக இருக்கின்றன. ஆகவே அதனையும் பற்றி நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். இந்த இரண்டு விடயங்களையும் தாண்டி இந்த இப்ப நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு விடயம் வந்து நீங்க நிறைய திரைப்படங்கள்ல நீங்கள் பார்த்திருக்கலாம். சூர்யா அவர்களினுடைய ஒரு திரைப்படத்திலும் கூட இப்படியான ஒரு காட்சி அமைப்பு ஒன்று இருக்கின்றது. அதாவது இந்த போதை மாத்திரைகளை உட்கொண்டு அதனை கடத்தி செல்வது போன்ற காட்சிகள் வந்து நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் சினிமாவில தான் சாத்தியம், இதெல்லாம் எங்கே நிஜ வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜ வாழ்க்கையிலும் நடக்கும் என்கின்ற மாதிரியாக தற்பொழுது ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. அதுவும் இலங்கையில விமான நிலையத்துல வைத்து ஒரு பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன சம்பவங்கள் என்றதை இந்த காணொலியில் நாங்கள் முழுவதுமாகவே விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். சரி, இதுல வந்து முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரான்ஸ்ல இருந்து அறுபத்தி இரண்டு வயதான ஒரு பெண் தன்னுடைய ஆயுர்வேத சிகிச்சையை மேற்கொள்றதுக்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் வந்த வேளையில யாழ்ப்பாணம் அராலி பகுதியில தான் தங்கியிருந்து இந்த சிகிச்சையை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். இதன் போது இரண்டு நாட்களாக காய்ச்சல் அப்படின்னு சொல்லி அவரை வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில கொண்டு சென்று அனுமதித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார், ஏப்ரல் மாதம். இப்படி இருக்கின்ற பொழுது இவர் உயிரிழந்ததன் பின்னராக இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் போது அவரினுடைய உயிரிழப்புக்கு காரணம் கொரோனா என்பது வந்து தெரிய வந்திருக்கின்றது. அண்மையிலும் கூட இலங்கையினுடைய தென்பகுதியில வந்து ஒரு உயிரிழப்பு நேர்ந்தது. இதே கொரோனா காரணமாக ஒரு உயிரிழப்பு ஒன்று நடந்திருந்தது. தற்பொழுது வந்து வடபகுதியில மீண்டும் கொரோனா காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற ஒரு விடயம் வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகள், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதிகள் எல்லாம் இந்த கொரோனா என்பது வந்து அதி உச்சம் தொட்டிருந்த காலப்பகுதி என்று கூட சொல்லலாம். இதனூடாக எத்தனையோ உயிர்கள், கோடிக்கணக்கான உயிர்கள் வந்து உயிரிழந்த வண்ணமாகவே இருந்தார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது மறுபடியும் இப்படியாக ஒரு கொரோனா என்கின்ற நோயால் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் என்கின்ற பொழுது இது வேகமாக பரவக்கூடிய ஒரு நோய் என்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இனிமேலும் நாங்கள் இது இது தொடர்பாக அவதானமாக இருக்கத்தான் வேண்டும் என்கின்ற அளவுக்கு மீண்டும் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். ஆகவே இது தொடர்பான விழிப்புடன் நீங்கள் அனைவருமே இருக்க வேண்டும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாண பகுதியிலே தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருந்தது. அதாவது ஒரு ஆசிரியர் ஒருவரினுடைய உயிரிழப்பு தொடர்பான அந்த ஒரு தகவல் தான். முப்பத்தி எட்டு வயது இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆசிரியர் அராலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில தான் கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த ஆசிரியருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக உடல் ரீதியாக மட்டுமின்றி உள ரீதியாகவும் அவர் சுகயீனம் அடைந்திருக்கின்றார். ஆனால் இதற்கு காரணம் தனக்கு வந்து பில்லி சூனியம் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் நம்பியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த ஆசிரியரினுடைய தந்தையும் அந்த ஆசிரியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இளவாலை முள்ளானை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் ஒன்றில் சென்று அங்கே அங்கே தங்கியிருந்து கடந்த ஐந்தாம் தேதியில இருந்து இந்த மாதம் ஐந்தாம் தேதியில இருந்தே அவர்கள் குணமாக்கல் செயற்பாடுகள்ல வந்து ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்தும் சிகிச்சையை பெற்றுக்கொண்டு வந்த அந்த ஒரு பெண்மணி, அதாவது அந்த ஆசிரியர், சிகிச்சை என்று சொல்ல முடியாது, ஒரு குணமாக்கல் செயற்பாடு என்கின்ற மாதிரியாகத்தான் இந்த மதம் சார்ந்து நடக்கக்கூடிய சில விடயங்களை நடக்கு நடக்கின்றது இல்லையா? அப்படியாக இவருக்கு நடக்கப்பட்ட அந்த செயற்பாடுகளின் போது நேற்றைக்கு முந்தைய தினம் அவருக்கு வந்து வயிற்று வலியும் வாந்தியும் ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து உடனடியாகவே அவர் அங்கு அந்த ஆலயத்தில் இருந்த போதகரினூடாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னராக மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில சிகிச்சை பலனளிக்காமல் அவர் நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். ஆனால் இன்னமும் அவரினுடைய மரணத்திற்கான காரணம் தெளிவாக என்ன விடயம் என்றது வந்து தெரிய வரவில்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக இவர் இவர் அங்கே தங்கியிருந்து சிகிச்சை பெற்றார். ஆகவே அங்கு நடைபெற்ற ஒரு சில செயற்பாடுகள் காரணமாக அவர் உயிரிழந்திருக்கலாம். அது அவருடைய மூட நம்பிக்கை என்கின்ற விதமாகத்தான் செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அவரினுடைய உடல் பாகங்கள் வந்து கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன மேலதிக பரிசோதனைகளுக்காக. அதன் பின்னராக அதனுடைய முடிவுகள் கிடைக்கப்பெறும். உண்மையிலே அங்கு ஆலயத்தில் நடைபெற்ற ஏதாவது ஒரு செயற்பாடுகளின் ஊடாக இவருக்கு இந்த மரணம் நிகழ்ந்ததா என்கின்ற மாதிரியான முடிவுகள் இனி வருகின்ற காலங்களில் தான் கிடைக்கப்பெறும். ஆனால் இந்த நேரம் இந்த ஒரு விடயத்தை நான் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னமும் இந்த மூட நம்பிக்கைகள், மத மதம் சார்ந்த விடயங்களை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் மூட நம்பிக்கைகள் என்கின்ற ஒரு சில விடயங்கள் இருக்கின்றது. எங்களை அறியாமல் ஏதாவது ஒரு விடயங்களை நாங்கள் இன்னமும் நம்பிக்கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது எங்களினுடைய ஒரு அனைத்தையுமே கண்முன் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையுமே மறைத்து நாங்கள் ஒன்றுமே இல்லாத ஒரு விடயத்தை நம்புகின்ற மாதிரியாக இருக்கக்கூடாது. அதிகம் படித்தவர்கள் நீங்கள் அப்படியாக நம்புகின்ற பொழுது நிச்சயமாக அதெல்லாமே சிக்கல்கள்லையும் ஏதாவது ஒரு இன்னல்கள்லையும் தான் கொண்டு சேர்த்து கொண்டு சேர்த்து விடும். ஆகவே இது தொடர்பாக அனைவரும் விழிப்புடன் இருங்கள். மதத்துல நம்பிக்கை வையுங்கள், உங்களினுடைய இறைவனில் நம்பிக்கை வையுங்கள், இல்லை என்றில்லை. ஆனால் மூட நம்பிக்கைகளை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு செய்தி தான் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் என்னென்று சொல்றது, இதெல்லாம் நடக்குதா, எப்படி இதெல்லாம் முடியுது என்கின்ற கேள்விகளை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. இதெல்லாம் நிச்சயமா நான் சினிமா காட்சியில பார்த்திருக்கிறேன். நேர்ல நான் பார்த்ததுல, நேர்லன்றதை விட நிஜ வாழ்க்கையில எங்கேயாவது நடந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டது கிடையாது. நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் அதை தெரிந்து கொள்கிறேன். இந்த சம்பவத்துல வந்து ஒரு முப்பத்தி எட்டு வயதான பெண்மணி தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுமார் எழுபத்தி ஐந்து ஹொக்கெயின் போதை மாத்திரைகளை வந்து அவர் விழுங்கி இருக்கின்றார். விழுங்கிய தருணத்துல தான் விமான நிலையத்துல வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பெண்மணி தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இவர் வந்து எத்தியோப்பியாவிலிருந்து, மடகஸ்காரை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு சென்று இந்தியாவின் மும்பை பகுதியிலிருந்து இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பொழுதுதான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இவரினுடைய இவரை கைது செய்ததுமே பார்த்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே இவரை நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அந்த மாத்திரைகள் எல்லாமே வெளியேற்றப்பட்டிருக்கின்றன. அவரிடமிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த மாத்திரைகளினுடைய பெறுமதி மட்டுமே சுமார் மூன்று கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி சுங்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு முப்பத்தி எட்டு வயது பெண் அவ்வளவு துணிவாக எழுபத்தி ஐந்து மாத்திரைகளையும் அவர் உட்கொண்டு தன்னுடைய கிட்டத்தட்ட அவருடைய உயிரை பணயம் வைத்து செய்யக்கூடிய ஒரு செயல். பணம் சம்பாதிப்பதற்கு இதனுடைய ஒரே நோக்கம் என்னது? சம்பா பணம் சம்பாதிப்பது இல்லையா? ஆகவே அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு உயிரை பணயம் வைத்து இவ்வளவத்திற்கு செய்ய வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது. பணம் உழைப்பது எதற்காக? நாங்கள் வாழ்வதற்காக, சந்தோஷமாக இந்த உலகத்திலே உணவருந்தி ஏதோ எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு சென்று சந்தோஷமாக வாழ்றதுக்காக. ஆனால் அந்த வாழ்க்கையே நீங்க பணயம் வச்சு, உங்களுடைய உயிரையே பணயம் வச்சு ஒரு பணத்தை சம்பாதித்து அதை வைத்து என்ன செய்ய போகின்றார்கள் என்றது நிச்சயமாக தெரியவில்லை. நிச்சயமாக உழைக்க வேண்டும், ஆனால் அதனை சரியான வழியிலே உழைக்க வேண்டும். அதுதான் உங்களிடம் நிலைக்கும். ஏனையவைகள் வந்து வந்த வந்த மாதிரியே திருப்பி போய்விடும். ஆகவே சரியான வழிகளை தேர்ந்தெடுங்கள். அதனூடாக நேர்மையாக வாழ்ந்து நேர்மையாகவே நீங்கள் உழைக்கின்ற ஒவ்வொரு பணமும் உங்களுக்கு நற்பெயரை தேடித்தரும். இவ்வாறான செயற்பாடுகள் வந்து உங்களுக்கும் ஆபத்து தான். இதனால இனி அது அந்த போதைப் பொருள் சமூகத்துக்குள்ள வந்தா அதனூடாக எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கின்றதுன்றது வந்து இன்னைக்கு நாங்கள் கண்கூடாவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஒரு போதைப் பொருள் கலாச்சாரம் என்றது மிக விரைவில் எங்களுடைய நாட்டை விட்டே ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போக வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.